அட்ராசக்க முதல்வர் தலையில் இடி, யூர்டன் எடுத்த திருமா, கூடவே இருந்து குத்திய குத்து. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகளிடையே புதிய மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் இருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஈரோடு இடைத்தேர்தல் வரை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றதால் இந்த கூட்டணி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் திமுக இருநூறு தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தை களமிறக்க திட்டமிட்டிருப்பதால் கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு அதிக தொகுதிகள் வழங்க முடியாது என மறைமுகமாக தெரிவித்துள்ளது. இதனால் கூட்டணி கட்சிகளிடையே பதற்றம் உருவாகி அவர்களும் அதிக தொகுதிகள் ஆட்சியில் பங்கு என எதிர்பார்க்க தொடங்கியுள்ளனர். மறுபுறம் அதிமுக வலுவான கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் உள்ளது. விஜயின் தவெக, பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளை இணைக்க அதிமுக கணக்கு போட்டுக் கொண்டு ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி நகர்கிறது. தற்போது விஜயின் தவெகவிற்கு பதினைந்து சதவீதம் வாக்கு ஆதரவு உள்ளது என கூறப்படுகிறது. அதிமுகவிற்கு இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை வாக்குகள் இருக்கலாம். இதனுடன் பாமக மற்றும் தேமுதிகவின் ஆதரவும் கிடைத்தால் அதிமுக ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியங்கள் அதிகரிக்கும். ஆனால் தவெக எந்த அணியில் இணையப் போகிறது என்ற கேள்வி இன்னும் நிலுவையில் உள்ளது. இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் ஆட்சியில் பங்கு பெற வேண்டும், மேலும் thirumavalavan முதல்வராக வேண்டும் என அதிரடி கருத்தை தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெற்றி விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய வன்னியரசு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிகாரத்தில் பங்கு பெறக்கூடிய இடத்தில் விசிக வலிமை பெற வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், அண்ணன் thirumavalavan முதல்வராக வர வேண்டும், இதுவே எங்கள் கனவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தலைவர் விசிக கொடியை ஏற்றும் போது இந்த கொடி விரைவில் கோட்டையில் பறக்கும் என்றார். இன்று அதை நிதர்சனமாக மாற்ற முடிவெடுத்திருக்கிறோம் என கூறி திமுக கூட்டணியில் நீடிக்க விரும்பும் அரசியல் கட்சிகளுக்குள் அதிகார லாபம் உருவாகி வருகிறது என்பதையும் வெளிப்படுத்தினார். திமுக தனது கூட்டணியை உறுதியாக வைத்திருக்க போராடும் நிலையில் thirumavalavan முதல்வர் கனவு காண்கிறார் என்பதே தற்போதைய சூழல். இது திமுகவிற்கு ஒரு பெரிய அரசியல் சிக்கலை உருவாக்கலாம். திமுகவினரின் பார்வையில் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் கூடுதலாக எதிர்பார்ப்பது அவர்கள் திட்டமிட்ட அரசியல் வாய்ப்புகளை குறைக்கும் என்பதால் இதை எப்படி சமாளிக்க முடியும் என்பது பெரிய கேள்வியாக உள்ளது. இதனால் திருமாவளவனின் அரசியல் சரிவு திமுகவுக்கு பிரச்சனையை உருவாக்குமா அல்லது திமுகவிற்கு இது புதிய வாய்ப்பாக மாறுமா என்பது அடுத்த அரசியல் ஆட்டத்தின் திருப்பமாக இருக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.